ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்காளாச்சே, இவ இப்படியெல்லாம் பண்ணுவான்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலையே அப்படின்ட்டு அண்ணாமலைலாம் ரொம்ப கோவமா இருக்காங்க. டே மனோஜ், நீ ரொம்ப உஷாராக தான்டா இருக்க, இங்கே பாரு உன்ன மாதிரி எல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு உஷாராக பிளான் போட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கல அப்படின்னுவாங்க. இல்லை அது வந்து அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துட்டு, டேய் மனோஜ் இங்கே பாரு, இந்த வேலையை விட்டுட்டு தானே எல்லாருமே வந்தாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பணம் வந்து 25,000 சொல்லியிருக்காங்க, அந்த பணத்தை கொடுத்துறது இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. அப்பா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு நடிக்கிறாங்கப்பா, ரோகிணி அவ்வளோ சீக்கிரம் எடை போட முடியாது, இந்த மனோஜ் ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு பார்த்தா என்ன மாதிரி வேலை பண்ணுறான், கிரிமினல் வேலை பார்த்தீங்களாப்பா, இவனால அவ்வளோ சீக்கிரம் நம்பவே முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பாரு அவங்க கொடுத்த அந்த 25,000 எல்லாருக்குமே கொடுறா அப்படின்னுவாங்க. அப்புறமா மனோஜ் எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க. இங்கே பாரு இனி இது மாதிரி திருட்டு வேலை பண்ண உன்னை அவ்வளோதான் ராஸ்கல் அப்படின்னுவாங்க. நம்ம கிட்ட இருந்து எல்லா பணமும் உங்களுக்கு போயிடுச்சு அப்படின்ட்டு மனோஜ் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பீஸ் சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.